எழில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையன் ஒரு நாள் ஸ்கூல் போயிட்டு வரும்போது அவங்க அம்மா கிட்ட ஓடி போயிட்டு அவன் கையை நீட்டியிருக்கான். அந்த கையில் வந்து ஒரு கயிறு கட்டியிருக்கு. அப்போ அவங்க அம்மா அதை பார்த்துட்டு, யாருடா இந்த கயிறு உனக்கு கட்டி விட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு நம்ம ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் இருக்க அண்ணாதாம்மா இந்த கயிறு எனக்கு கட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, அவர் உனக்கு மட்டும்தான் கட்டி விட்டாரா இல்லை எல்லாருக்குமே கட்டி விட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், இல்லைம்மா எனக்கு மட்டும்தான் கட்டி விட்டாங்க அப்படின்ட்டு. உடனே அவங்க அம்மா, சரி ஓகேடா, உன்னோட யூனிஃபார்ம் வந்து ப்ளூ கலரில் இருக்குது, ஸோ நீ வந்து அவங்கக்கிட்ட நாளைக்கு போயிட்டு எனக்கு ப்ளூ கலரில் கயிறு கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் அவன் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட போகிறான். அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா இன்னைக்கு கேட்டியா உனக்கு கயிறு கலர் மாற்றி கட்ட அப்படின்னு. உடனே அவன் சொல்கிறான், ஆமாம்மா, ஆனால் அந்த அண்ணா சொன்னாங்க நம்மெல்லாம் வந்து ப்ளூ கலர் கயிறு கட்டக்கூடாது, இந்த கயிறு தான் கட்டணும்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிற ஒரு புத்தகமாக தான் இந்த விஷ்ணுபுரம் சரவணன் அவங்களோட கயிறு புத்தகம் இருக்குது. புத்தகம் நேசிக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஏன் சொல்லலை அப்படின்னா, இந்த புத்தகம் வந்து ரொம்பவே ஒரு சின்ன புத்தகம் தான். மொத்தமே வந்து ஒரு 15 பக்கம் இருக்கிற ஒரு புத்தகமாக தான் இந்த புத்தகம் இருக்குது. ரொம்ப ரொம்பவே ஒரு சின்ன கதை புத்தகம் தான். பல விருதுகளை பெற்ற ஒரு புத்தகமாக தான் இது இருக்குது. இந்த புத்தகம் வந்து ஒரு குழந்தைகளுக்கான புத்தகமாகவே தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு சாதாரண முறையில் வந்து ஜாதினா என்ன, ஜாதியை வந்து ஒரு கயிறு கட்டுறதுனால எந்த அளவுக்கு வேறுபடுத்தி மக்கள் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான முறையில் எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி குழந்தைகளுக்கெல்லாமே ரொம்பவே அழகாக புரிகிற விதத்தில் இந்த புத்தகம் எழுதியிருக்கு. இந்த புத்தகத்தோட இந்த ஒரு இறுதி கிளைமேக்ஸில் வந்து அந்த பையனே இதை வந்து அழகாக உணர்வான். உணர்ந்து ஒரு விஷயம் சொல்லுவான். அதை நான் சொல்லலை, நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை படித்து அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கெல்லாமே வாங்கி கொடுத்து படிக்க வைக்கும்போது ரொம்ப சின்ன புத்தகம் தான், ஒரு 7 நாளில் நடக்கிற விஷயம்னா அழகாக ஒவ்வொரு நாளாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப சின்ன புத்தகம் தான். வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் புக்கு வாசிக்கிற ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம வாசிக்க வச்சோம் அப்படின்னா அவங்க வாசிக்கிற ஒரு திறனும் வந்து அவங்களுக்கு வளரும். அதுக்கப்புறம் என்னென்னா ரொம்ப சாதாரண முறையில் குழந்தைகள் எல்லாமே புரிகிற விதத்தில் ஒரு ஜாதியை வந்து எந்த அளவுக்கு வேறுபடுத்தி வச்சுருக்காங்க ஒரு கயிறு கட்டுற மூலம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாகவே புரிஞ்சிருக்கு. அண்ட் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, சாதாரணமாக வந்து ஒரு கதைகளில் வந்து ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தும் போது இல்லை கதாபாத்திரத்தை பற்றி பேசும்போதோ, இப்போது அவங்க அம்மா வந்து வீட்டில் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க, அப்போ அந்த பையன் ஓடி வந்தான். இல்லை அவங்க அம்மா வீட்டில் சமைச்சிட்டு இருந்தாங்க, அப்போ அந்த பையன் ஓடி வந்தான், வந்து என்னம்மா அப்படின்னு கேட்டான். அந்த மாதிரி இல்லாமல் இதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த புத்தகத்தில் முழுச ஃபுல்லாகவுமே அவங்க அம்மாவை வந்து சொல்லும்போது அவன் வந்து ஓடி வந்து அவங்க அம்மா பார்க்கும்போது அவங்க அம்மா வந்து புத்தக அறையில் புத்தகம் வாசித்துட்டு இருந்தாங்க, புத்தகத்துகளில் பார்த்து எழுதிட்டு இருந்தாங்க, புத்தகங்களை தேடிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி புத்தக அறையில் இருந்தாங்க, புத்தகம் படிச்சுட்டு இருந்தாங்க. அவன் வரும்போது இந்த மாதிரி புத்தகத்தை வந்து அவங்க புத்தகத்தோட ஒரு உறவு எப்படி இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே ரொம்ப புதுசாக நார்மலான ஒரு கதையில் இருக்கிற மாதிரி இல்லாமல் புத்தகம் வாசிக்கிறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கதையில் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே தெரியப்படுத்துங்கிற மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து இந்த கதையில். இந்த கதை புத்தகத்தை நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப சின்ன புக்கு தான், ஆனால் இதில் ஒரு ஒரு நல்ல ஒரு கதை வந்து அவங்க ஒரு கருத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கி, ரொம்ப கம்மியான விலை தான், வெறும் 10 ரூபா தான். ஸோ வாங்கி இந்த புத்தகத்தை படிங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே சில கிளாரிட்டி எல்லாமே கிடைக்கும். என்ன ரொம்ப அழகான முறையில் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு தோணும். நீங்கள்லாம் கூட வந்து நம்மளோட யாருக்காவது சின்ன குழந்தைங்களுக்கோ யாருக்காவது படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தோணும். இதே மாதிரி அடுத்து ஒரு அழகான புத்தக ரிவ்யூவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் ரேஷ்மா. பாய்.